இந்த 5 தேதியில் நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு மறுபிறவியே கிடையாது. முதல்ல 1ஆம் தேதி, இது ஆதிசக்தியுடைய நாளாக சொல்லப்படுது. இதில் தொடக்கம் மற்றும் முடிவு ரெண்டுமே இதில் அடங்கியிருக்கு. இந்த தேதியில் பிறந்தவங்களோட வாழ்க்கை முழுமையாக முடிக்கப்படுது, அதாவது மறுபிறவியே உங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது 9ஆம் தேதி, இது முழுமையான ஒரு எண்ணம் இருக்கு. கர்மம் முடிந்த ஆன்மாக்கள் இந்த தேதியில் தான் பிறப்பாங்களாம். இவங்க தங்களே தாங்களே மாற்றிக்கொள்ளும் ஆத்மாக்களை உடையவங்களாமா. அடுத்து 18ஆம் தேதி, இது மேலே சொன்ன அதே சக்தியோட மறுபிறப்பு சக்தியோட தொடர்புடையது. இந்த நாளில் பிறந்தவங்க பல ஜென்மங்களில் புண்ணியத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க. அதனால இவங்களோட ஆன்மீக பாதையில போய் தங்களோட முடிவை பெற்றுக்கோங்க. இவங்களுக்கும் மறுபிறவியே கிடையாது. அடுத்து 27ஆம் தேதி, இவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேதியிலேயே தன்னோட வாழ்க்கையை முழுமையாக முடிச்சுக்கோங்களாமா, அதாவது கர்ம பலன்களை. இந்த நாளில் பிறந்தவங்க தங்களோட வாழ்வோட கடைசி அனுபவத்தை இங்கேயே முடிச்சுக்கிறாங்க. இவங்க சோதனைகளை கடந்து மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு ஆன்மாக்களாகவும் இருக்காங்க. அடுத்து 11ஆம் தேதி, இது பார்த்தீங்கன்னா ரெட்டை எண், உலகத்தை இணைக்கும் ஒரு எண்ணாவும் இருக்கு. இந்த தேதியில பிறந்தவங்க ஆன்மீக தூதர்கள் போல நடந்துக்குவாங்களாம். இவங்களோட வாழ்வு மற்றவங்களோட வழிகாட்டுதலாகவும் இருக்குமா. இந்த 5 தேதியில பிறந்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு ஒரு மித்து இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பல பேர் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எந்த தேதியில பிறந்தீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.